ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். இது மட்டனுக்கே டஃப் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டு நான் காட்டுற அளவுக்கு நீங்கள் வெட்டிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய், மஞ்சத்தூள், உப்பு போட்டு எண்பது பர்சன்டேஜ் வேகட்டும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இதை தண்ணி வடித்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் சின்ன வெங்காயம், மூணு பல் பூண்டு, துருவின தேங்காய் போட்டு நல்லா வறுக்கணும். தேங்காயெலாம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதுக்கடுத்து எற ஆஃப் பண்ணிவிட்டு சீரகத்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகுளுந்து கருவேப்பிலை, வாசத்துக்காக ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துட்டு நம்ம வடித்து வச்சுருக்க வாழைக்காவையும் அதில் சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு கூடயே கொஞ்சம் உப்பும் கரம் மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறக்குற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டு இறக்குனா நமக்கு சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி.